நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். இந்த உலகத்தில் திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட வேண்டும் சார். சில திருமணங்கள் நரக வாழ்க்கையா இருக்கும். காரணம் என்னவென்றால் அவர்கள் ஜாதக கட்டத்தில் என்ன கிரக அமைப்பு விதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது அதுதான் சார் செயல்படும். ஏனென்றால் திருமணத்தை நோக்கி ஒரு ஆணோ பெண்ணோ போகும்போது அவர்கள் பல கனவுகளுடன் செல்கிறார்கள். அந்த கனவுகள் நிர்மூலமாக்கப்படுகிறது ஒரு சிலர்களுக்கு. ஒரு சிலருக்கு மிகப்பெரிய அளவில் சந்தோஷமான வாழ்க்கை அமைகிறது சார். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் அவர்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும் சார். ஏழாம் இடம் எந்த விதத்திலையும் ஒரு ஜாதக கட்டத்தில் ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதி எந்த விதத்திலையும் நீச்சம் பெற்றோ பகை பெற்றோ ராகு கேதுக்களுடன் இணைந்து இருக்கவே கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டுல மறைந்து இருக்கக்கூடாது ஏழாம் வீட்டு அதிபதி. அது மட்டுமல்ல சார், ஏழாம் வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருப்பாரு. ஆனால் ஏழாம் வீட்டு அதிபதியை விட பதினோராம் வீட்டு அதிபதியோ மூன்றாம் வீட்டு அதிபதியோ அல்லது ஒன்பதாம் வீட்டு அதிபதியோ பலம் பெற்றிருக்கும். இப்படி பலம் பெற்று பதினோராம் இடம் பலம் பெற்று இருந்தாலும் ஏழாம் இடம் பதினோராம் வீட்டை விட பலம் இழந்து இருந்தாலும் இவர்களுக்கு இரண்டாவது திருமணத்தை உண்டு பண்ணிடும் சார். ஆனால் தான் ஏழாம் இடம் சரியாக அமர்ந்திருக்கணும் ஒரு ஜாதக கட்டத்தில். அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்தை விட பதினோராம் இடம் பலம் பெற்று இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக இரண்டாவது திருமணம் உண்டு சார். ஆனால் தான் ஒரு ஜாதக கட்டத்தில் பொருத்தம் பார்க்க சொல்ல கண்டிப்பா ஏழாம் இடம் பலம் பெற்றிருக்கிறதா பதினோராம் இடம் பலம் பெற்றிருக்கிறதா அப்படின்றத பார்த்து சரியாக பார்த்து பொருத்தத்தை அமைக்கணும் சார். சார் அதாவது இதே ஒரு சிலர் வந்து எனக்கு ஒருத்தர் கேள்வி கேட்டார். எப்படி தெரியுங்களா சார்? கன்னி லக்னம், கன்னி லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி குரு பதினோராம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கார் சார். அப்ப பதினோராம் வீட்டு அதிபதி சந்திரனும் உச்சம் பெற்று ரிஷபத்தில் அமர்ந்திருக்கார். அப்ப இவருக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் உண்டா அப்படின்னு கேட்கிறார். நிச்சயமாக கிடையாது சார் இரண்டாவது திருமணம் இவருக்கு. ஏனென்றால் ஏழாம் இடம் தான் பதினோராம் இடத்தை விட ஏழாம் இடம் தான் பலம் பெற்றிருக்கிறது. ஏனென்றால் அந்த கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடம் மீனராசி அவர். அந்த மீனராசி அதிபதி கடகராசியில் உச்சம் பெற்றிருப்பார். கடகராசியில் உச்சம் பெற்று ஒன்பதாம் பார்வையாக தன் வீட்டை தானே பார்க்கிறார் சார் குரு. தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகத்திற்கு பவர் அதிகம் இல்லையா? அப்போ பதினோராம் வீட்டதிபதி சந்திரன் ரிஷபத்தில் போய் உச்சம் பெற்றிருந்தாலும் சந்திரனை விட குரு உச்சம் பெற்று தன் வீட்டை தானே பார்க்கிறார் சார். அதனால் இவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஏற்படாதுன்னு சொல்லிடலாம் சார். யாருக்கு எப்போ என்ன விதத்துல எந்த அளவுல அந்த ஏழாம் இடம் கெட்டு போயிருக்கணுன்றது விதி இருக்கு சார். அந்த ஏழாம் இடம் கெட்டு போயிருந்தா தான் பதினோராம் இடம் செயல்படும். அதுவும் பதினோராம் இடம் செயல்பட சொல்ல அந்த வீட்டு அதிபதிகள் தசா காலமும் வரணும் சார். ஏழாம் இடம் கெட்டு போயிருந்தா ஒன்று கணவனை இழந்து இரண்டாவது திருமணத்துக்கு ரெடியாவாங்க, பதினோராம் இடம் பலம் பெற்றிருந்தா. அப்படி பதினோராம் இடம் பலம் பெற்று ஏழாம் இடமும் பலம் இழந்து இருந்தாக்கா ஒரு சிலருக்கு டைவர்ஸ் வரைக்கும் கூட போவாங்க. ஏழாம் இடம் நீச்சமாயிருக்கும் சார். ஏழாம் இடம் நீச்சமாயிட்டு இப்போ பாருங்க, இப்போ துலா லக்னம் வைங்க. துலா லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில நீச்சமாயிருக்காருன்னு வைங்க. கூடவே குரு இருக்காருன்னு வைங்க. இவர்களுக்கெல்லாம் கூடவே குரு இருந்தா நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்லுவோம். உச்சம் பெற்ற கிரகத்துடன் நீச்சம் பெற்ற கிரகம் இருந்தா நீச்சபங்க ராஜயோகம் பெற்ற கிரகங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய பலனை தரும்னு சொல்லுவாங்க. ஆனா இவருக்கு முதல் வாழ்க்கை டேமேஜ் ஆயிட்டு இவர் வந்து கோர்ட்டு கேஸ் அழிஞ்சிட்டு இருக்காரு. ஆனா அவ்வளவு சீக்கிரம் இவருக்கு வந்து கோர்ட்டில் இருந்து அந்த விடுதலைன்றது கிடைக்காது சார். டைவர்ஸ்ன்றது கொஞ்சம் இழுபறியில தான் கிடைக்கும், போராடி தான் வாங்குவார்னு அர்த்தம். ஏழாம் இடம் நீச்சம் பெற்றிருக்காரு, ஆனால் கூடவே குரு உச்சம் பெற்றதுனால் நீச்சம் பெற்ற ராஜயோகம் தான். ஆனால் இவர்களுக்கெல்லாம் பாருங்க, இந்த ஏழாம் இடம் கெட்டு போனதுனால் முதல் வாழ்க்கை தோல்வி அடைய வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி சார். சார் இப்போ கடக லக்னம் வைங்க. கடக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கார், இல்ல புதன் உச்சம் பெற்றிருக்கார். கடக லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதி சனி பகவான் மீன ராசியில் ராகுடன் சேர்ந்து சங்கமித்திருக்காருன்னு வைங்க கடக லக்னத்திற்கு. அப்போ ஏழாம் வீட்டதிபதி சனி பகவான் கெட்டு போயிட்டார். அதன் பிறகு கடக லக்னத்திற்கு மூன்றாம் இடம் பலம் பெற்றிருக்கு பாருங்க. கேதுக்கு வீடு கொடுத்த அந்த புதன் ஆட்சி பெற்று மிதுனத்தில் இருந்தாலோ அல்லது கன்னி ராசிலேயே உச்சம் பெற்று இருந்தாலோ இவர்களுக்கு புதன் தசை வரும் காலங்களிலேயோ அல்லது கேது தசை வரும் காலங்களிலேயோ நிச்சயமாக இரண்டாவது திருமணத்தை உண்டு பண்ணும் என்பது எழுதப்பட்ட விதி சார். சார் ஒரு ஜாதக கட்டத்துல எப்போ அந்த இரண்டாவது திருமணம் செயல்படும்ன்றது ரூல் இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஒரு ஜாதக கட்டத்துல சிம்ம லக்னம் வைங்க. சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் வீட்டதிபதி வக்கரம் பெற்று இருக்கார் சிம்ம ராசிலேயே. ஆனால் அந்த சனி பகவான் நவாம்ச கட்டத்தில் மேஷ ராசியில் அமர்ந்திருக்கான்னு வைங்க. அப்போ ஏழாம் வீட்டதிபதி டோட்டலா டேமேஜ் ஆயிட்டார்.
ஆனால் இதில் பாருங்க, பதினோராம் வீட்டு அதிபதி பலம் பெற்றிருக்கார் சார். புதன் பலம் பெற்றிருக்காருன்னு வைங்க இந்த ஜாதக கட்டத்திற்கு. கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக இவர்களுக்கு இரண்டாவது திருமணம் எழுதப்பட்ட விதி. இவர்களுக்கு எப்பொழுது நடக்கும்? அந்த மூன்றாம் வீட்டதிபதி சுக்கிரன் பாருங்க, சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து, ஐந்தாம் வீட்டதிபதி பதினோராம் வீட்டில் அமர்ந்து அழகா அந்த சுக்கிரனை பார்ப்பது மட்டுமல்லாம அந்த புதனும் வந்து ஏழாம் வீட்டில் அமர்ந்திருப்பதினால், குரு பார்வையில் இருப்பதினால் கண்டிப்பாக சுக்கிர தசையில் இவருக்கு நிச்சயம் மேரேஜ் உண்டு சார். இரண்டாவது திருமணம் ஏற்பட்டே தீர வேண்டும் சார் இவர்களுக்கு. இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் வந்து யாராலையும் மாற்றவே முடியாது. இதெல்லாம் வந்து நாம் பிறக்க சொல்லவே ஒரு தாய் வயிற்றிலிருந்து வரும்பொழுதே ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு தான் சார் ஒரு மனிதன் வெளியே வருகிறான். அந்த வெளியே வரும்பொழுது இந்தந்த காலத்தில் இதெல்லாம் நடக்கப்பட வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. நீங்க எந்த கோயில் போய் பிறண்டாலும் சரி உருண்டாலும் சரி, எழுதப்பட்டது எழுதப்பட்டது. யாராலும் அந்த பிரம்மனே வந்தாலும் மாற்றவே முடியாது சார். நமக்கு வேண்டுமானால் புதிதாக புதிதாக நடக்கிறது என்று சந்தோஷப்பட்டுக்கலாம், வேதனைப்படுத்திக்கலாம். ஆனால் எழுதப்பட்டது எழுதப்பட்டதே தான் சார். இதெல்லாம் வந்து பிரம்மனே நினைச்சாலும் மாற்ற முடியாது. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் நீங்க மேஷ லக்னமா இருந்தீங்கன்னு வைங்க, ஒரு ஒரு லக்னத்துக்கும் சொல்ற எந்த கிரகத்தினுடைய தசா காலம் வந்தால் இவர்களுக்கெல்லாம் இரண்டாவது திருமணம் உண்டு செய்யுன்னு பாருங்க. இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் பத்தி சொல்றேன் பாருங்க. நீங்க மேஷ லக்னமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் தசை வருங்காலங்களிலேயோ, அல்லது குரு தசை ஒன்பதாம் வீட்டு அதிபதி குரு தசை வரும் காலங்களிலேயோ, அல்லது சனி பகவான் பதினோராம் வீட்டு அதிபதி வருவார். அப்போ மூன்று ஒன்பது பதினொன்று இந்த ஸ்தானங்களில் கிரகத்தினுடைய எந்த கிரகம் இருந்தாலும் அந்த தசாக்காலம் வந்தாலும், அந்த மூன்றாம் வீட்டு அதிபதியினுடைய தசாவோ ஒன்பதாம் வீட்டு அதிபதி தசாவோ அல்லது பதினோராம் வீட்டு அதிபதியினுடைய தசாக்காலம் வந்தால் நிச்சயமாக இவர்களுக்கு இரண்டாவது திருமணத்தை உண்டு பண்ணும். ஆனால் இவர்களுக்கு அந்த ஏழாம் வீட்டு அதிபதி கெட்டு போயிருந்தா தான் சார் அது வேலை செய்யும். எனவே நேயர்களே, அடுத்து நீங்க ரிஷப லக்னமாக இருந்தால் உங்களுக்கு சந்திர தசை வருங்காலங்களிலேயோ அல்லது சனி தசை வருங்காலங்களிலேயோ அல்லது குரு பகவான் தசை நடத்துதுன்னா குரு தசை வருங்காலங்களிலேயோ கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்தை உண்டு பண்ணியே தீரும் சார். அதுக்கடுத்து மிதுன ராசியாக இருந்தால் உங்களுக்கு சூரிய தசை அல்லது சனி தசை அல்லது செவ்வாய் தசை வரும் காலங்களில் இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்தியே தீரும். ஆனால் ஏழாம் வீட்டதிபதி இதில் வலு கொன்று இருந்தால், வலு குறைந்திருந்தால், பலம் குறைந்திருந்தால், இந்த மூன்று ஒன்பது பதினோராம் வீட்டதிபதிகள் பலம் பெற்றிருந்தால் மட்டுமே இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்தும் என்பது எழுதப்பட்ட விதி. எல்லாருக்குமே வந்து இந்த தசை காலம் வந்தால் இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்திவிடும் என்று நினைக்காதீங்க. அதுக்கடுத்து கடக லக்னம். கடக லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் தசையோ அல்லது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு தசை வரும் காலங்களிலேயோ அல்லது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர தசை வரும் காலங்களிலேயோ கண்டிப்பாக இவர்களுக்கு இரண்டாவது திருமணத்தை உண்டு பண்ணும் சார். அது மட்டுமல்ல, அந்த மூணு மூன்று ஒன்பது பதினொன்று என்ற ஸ்தானங்களில் வேறு எந்த கிரகங்கள் அமர்ந்து தசை நடத்தினாலும் இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்தி விடும் சார். இதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதற்கடுத்து சிம்ம லக்னத்திற்கு சுக்கிர தசை அல்லது செவ்வாய் தசை அல்லது புதன் தசை வருங்காலங்களில் இரண்டாவது திருமணத்தை உண்டு பண்ணும். கன்னி லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தசை அல்லது சுக்கிர தசை அல்லது சந்திர தசை வருங்காலங்களில் இரண்டாவது திருமணத்தை உண்டு பண்ணும். நீங்கள் துலா லக்னமாக இருந்தால் கண்டிப்பாக குரு தசை வரும் காலங்களிலேயோ அல்லது புதன் தசை வரும் காலங்களிலேயோ அல்லது சூரிய தசை வரும் காலங்களிலேயோ இரண்டாவது திருமணத்தை உண்டு பண்ணும் சார். அதற்கடுத்து நீங்கள் விருச்சிக லக்னமாக இருந்தால் சனி தசையோ அல்லது சந்திர தசையோ அல்லது புதன் தசையோ வரும் காலங்களில் இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து நீங்க தனுசு லக்னம் வைங்க. தனுசு லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சனி தசை வரும் காலங்களிலேயோ அல்லது சூரிய தசை வருங்காலங்களிலேயோ அல்லது சுக்கிர தசை வருங்காலங்களிலேயோ கண்டிப்பாக திருமணத்தை ஏற்படுத்தும், இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்தும். அதற்கடுத்து நீங்கள் மகர லக்னமாக இருந்தால் கண்டிப்பாக குரு தசை அல்லது புதன் தசை அல்லது செவ்வாய் தசை, இந்த தசா காலங்களில் கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்தும். அடுத்து நீங்க கும்ப லக்னம் வைங்க. கும்ப லக்னத்திற்கு செவ்வாய் தசை வரும் காலங்களிலேயோ சுக்கிர தசையிலேயோ குரு தசையில இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்தும் சார். அடுத்து நீங்க இப்ப மீன லக்னம் வைங்க. மீன லக்னத்திற்கு சுக்கிரன் தசை வருதா, இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்தும். அதற்கடுத்து செவ்வாய் தசை வருதா, இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்தும். சனி தசை வருதா, இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்தும் சார். இந்த தசா காலங்களில் வந்தாவே திருமணத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சிடாதீங்க. அந்த வீடுகளில் அமர்ந்திருக்கக்கூடிய தசா காலம் வந்தாலும் திருமணத்தை ஏற்படுத்தும் சார். ஆனால் முக்கியமாக ஏழாம் இடம் பலம் குன்றிருக்கணும், பலம் இழந்திருக்கணும். ஏழாம் இடம் கெட்டு போயிருந்தால் ஒழிய இவர்களுக்கு இரண்டாவது திருமணத்தை உண்டு பண்ணாது சார். பதினோராம் இடம், ஒன்பதாம் இடம், மூன்றாம் இடத்தை விட ஏழாம் வீட்டை அதிபதி பலம் பெற்றிருந்தால் இரண்டாவது திருமணத்தை உண்டு பண்ணாது. இரண்டாவது திருமணம் ஏற்படுத்த வேண்டும் என்றால் ஏழாம் இடம் பலம் இழந்து இருக்க வேண்டும் அல்லது ராகு கேதுவுடன் சங்கமித்திருக்க வேண்டும். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.